அப்பாவின் பரிசு. கார்த்திக் ஒரு சாதாரண குடும்பத்திலிருந்து வந்தவன். அவனது அப்பா தினசரி கூலி வேலை பார்த்து வீட்டை நடத்தி கொண்டிருந்தார். கார்த்திக்கின் பிறந்த நாளில் அவனது தோழர்கள் எல்லோரும் புதிய மொபைல், காஸ்ட்லி ஸ்போர்ட்ஸ் ஷூஸ், புது ட்ரெஸ் என பெற்றனர். ஆனால் கார்த்திக்கின் அப்பாவோ ஒரு பழைய மணியை வைத்துக்கொண்டு அதை ஓரிரு நாட்களாக புதுப்பித்து அழகாக பளபளப்பாக மாற்றினார். பிறந்த நாளன்று அவர் கார்த்திக்கிடம் அதை வழங்கினார். என்னப்பா, இது பழைய மணி, நானும் புதிய மொபைல் வாங்க வேண்டும் என்று கார்த்திக் விருப்பப்பட்டான். அப்பா மெதுவாக சிரித்து, கார்த்திக், இந்த மணியை கொண்டு விட்டு கடைக்கு போ, இது எவ்வளவு மதிப்பு என்று கேள் என்றார். கார்த்திக் கடைக்கு சென்று வந்தான். கடைக்காரர், இது பழையது, ரூபாய் வெறும் நூறு மட்டும் கொடுக்க முடியும் என்றார். அப்பா மீண்டும் சொன்னார், இதை பழைய பொருள் சேகரிக்கும் அருங்காட்சியகத்துக்கு கொண்டு போ என்று. கார்த்திக் அங்கு சென்றான். திடீரென்று அங்குள்ள ஒருவர், இது அரிய வகை மணியாக இருக்கிறதப்பா, ரூபாய் பத்தாயிரம் மதிப்பு பெறும் என்று கூறினார் அந்த கடைக்காரர். கார்த்திக் ஆச்சரியப்பட்டான். வீட்டுக்கு திரும்பி வந்து அப்பாவிடம் இதையெல்லாம் சொன்னான். அப்பா மெதுவாக கூறினார், பழையதாக இருந்தாலும் அது யாரிடம் இருக்கிறது என்பதை பொறுத்தே அதன் மதிப்பு தீர்மானிக்கப்படுகிறது. நீ உன்னுடைய மதிப்பை உணர்ந்து கொள் கார்த்திக். உன்னை போல எல்லோரும் மதிக்க மாட்டார்கள். சரியான இடத்தில் நீ பெரியவனாக மதிக்கப்படுவாய் ஒரு நாள். அந்த நாளில் இருந்து கார்த்திக் தனது வாழ்க்கையில் வெற்றி பெற கடுமையாக உழைக்கத் தொடங்கினான். இந்த கதையில் வர மாதிரி இப்போ இருக்க நிலைமையை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. நீங்கள் கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நல்ல மகிழ்ச்சியான இடத்துல போய் செட்டில் ஆவீங்க. அதை மனசில் நினச்சிட்டு நீங்கள் சிறப்பாக செயல்படுங்க. வாழ்க்கை வெற்றி உங்களுக்கே.